ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ரேணுகா, மல்லி, விஜய் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு செய்கிறாங்கன்னே சொல்லலாங்க. அப்படியே எப்படியோ என்னவோ ஒரு பழி வாங்குற மாதிரி தான் செஞ்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு மனநிலை சரியில்லை அப்படின்ற விஷயம் நம்ம மல்லி நல்லா புரிஞ்சுக்கிட்டு, ஸோ அவங்கள எப்படியாவது மாற்றணும், அவங்களும் விஜய் வெண்பாலாம் சந்தோஷமாக இருக்கணும். ரேணுகா எத்தனை நாள் இருந்த இடத்துல தான் நம்ம இருந்திருக்கோம், அதனால அவங்க இடத்த அவங்களுக்கு விட்டுட்டு நம்ம போயிடுறதா நல்லது அப்படின்ற மாதிரி தான் முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ரேணுகாவுக்கு ரொம்ப அழகாக புடவை கட்டி பூ வச்சு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு அவங்கள சந்தோஷமாக பார்த்துக்கிறாங்க. அப்போவாவது அவங்களுடைய பழைய நினைவுகள் எல்லாம் திரும்ப வரும். அதாவது அவங்களுக்குன்னு கல்யாணம் ஆகிடுச்சு, அவங்களுக்கு அப்பா, அம்மா, தங்கச்சி, இப்போ ஒரு குழந்தை இதெல்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு உணர்வு வரணுன்றதுக்காக தான் அவங்க வந்துட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்து பார்த்து பொறுமையாக தான் மல்லி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இப்போது நம்ம கதிரேசனுக்கு ரேணுகா உயிரோடு இருக்கிற விஷயம் தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக விடவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவருக்கு அவங்களுடைய வீட்டில் அவர் ஒரு பெரிய நிலைக்கு, அதாவது ஒரு கம்பெனியில் இருக்கட்டும், வேலை விஷயத்தில் இருக்கட்டும், பணத்தில், பொருளாதாரத்தில் எல்லாத்துலேயும் வந்து உயர்ந்து இருந்தாங்க அப்படின்னா அதுக்கு காரணமே அவங்க பொண்ணு ரேணுகா தான். அவங்க அவ்வளோ ஒரு அதிர்ஷ்ட பிறவி. ஸோ அவங்க வந்து இறந்துட்டாங்க, அதுக்கு பிறகு அவங்களுக்கு எதுவுமே வந்து கைகூடி வரல. ஸோ அதனால் இப்போ ரேணுகா கிடைச்சிட்டாங்க, ரேணுகா இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரேணுகாவை கூப்பிட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லாமல் ரேணுகாவோட சேர்த்து நம்ம வெண்பாவையும் கூப்பிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க இழந்த எல்லாத்தையும் வந்து அவங்களுடைய மகாலட்சுமியே வந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்து அவங்களுக்கு எல்லாமே செல்வ வளத்தை கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். அதனால் அவர் வந்து நம்ம ரேணுகா இருக்கிற விஷயம் தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கூப்பிட்டு போயிடுவார். அது மட்டும் இல்லாமல் அவங்க மனநிலை சரியில்லை அப்படின்னாலும் அவர் வந்துட்டு கூப்பிட்டு போயிட்டு காப்பாற்றிட்டு வாங்க. ரேணுகா, நான் தாம்மா உன்னோட அப்பா, வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம், நான் இருக்கேன் உனக்கு, உனக்கு என்ன வேணுமோ நான் செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கூப்பிட்டு போயிட போகிறாங்க. ரேணுகா என்ன சொல்ல போகிறாங்கன்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம். Thanks for வாட்சிங்.